ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய தனுசு ராசியினருக்கு நடைபெறவிருக்கும் புத்தாண்டு பலன்களை இந்த பதிவில் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டுமல்லாம சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதா அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதற்கான துல்லியமான கணிப்பை தரும். அதுபோல இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது, கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி இவை எல்லாத்துலேயுமே யோக பலன்கள் கிடைக்கப்பெறுமா, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு தொடங்கும் போது கிரகங்களின் அமைப்பு படி இந்த ஆண்டு சனி பகவான் மூணாவது வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாரு. தனுசு ராசிக்கு ஏழரை சனியின் பிடியில இருந்து சமீபத்துல தான் விடுதலை கிடைச்சிருக்கும். இதுவே மிகப்பெரிய அளவு நிம்மதியை ஏற்படுத்தும். ராசிநாதன் குரு ஆண்டின் முதல் பாதியில ஐந்தாவது இடத்துல இருப்பது யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிரனால விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. பொருளாதார ரீதியா பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. பணவரவு அதிகரிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் வருமானத்தை ஈட்டுவீங்க. கடினமாக உழைக்கவில்லை அப்படின்னா கூட வருமானத்துக்கு எந்தவித குறைவும் உங்களுக்கு இருக்காது. அதே போல வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் மேம்படுங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த தடை நீங்கி சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும் காலகட்டமாக இந்த புத்தாண்டு அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பொருளாதாரம் மற்றும் பணவரவு பார்த்தீங்கன்னா திருப்தியாகவும் எதிர்பார்த்ததற்கு அதிகமாகவும் இருந்தால் கூட வேலையில சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படத்தான் செய்யும். எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வு, இடமாற்றமோ கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். அதே போல பத்தாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் சோதனைகளை கடந்த பின்னர் உங்களுக்கானது உங்களை நிச்சயமா தேடி வருங்க. வணிகம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமா இருக்கிறது. மேலும் தனுசு ராசிக்கு பத்தாம் அதிபதி புதன் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட மூன்று மாதம் வக்ரமா பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த நிலையில தொழில் ஸ்தானத்தை குறிப்பிட்ட காலங்கள்ல பெரியதளவுல பாதிப்பு ஏற்படலாம். ஆனா சில குறிப்பிட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுங்க.
அது என்ன மாதிரியான துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக மருத்துவர், ஆலோசகர், ஜோதிடர், ஆய்வாளர் போன்றவற்றை நாம சொல்லலாம். இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும். திருமண வயதில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு திருமணம் மே மாதம் வரைக்கும் திருமண யோகம் இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான ஆண்டாக அமையப்பெறுகிறது. அதே போல கலப்பு திருமணங்கள் மே மாதத்திற்கு பிறகு நடக்க வாய்ப்பிருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் அவசரப்பட வேண்டாங்க. நீங்களாக எதையும் முயற்சிக்கவும் வேண்டாம். தானாக வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. புதிய வேலை அப்படி இல்லைன்னா இடமாற்றம் தேவையில்லாத சங்கடங்களை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி புதன் வக்ரமடையும் காலங்களில் திருமண உறவுல, வேலை மற்றும் தொழிலில் சில சில சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படத்தான் செய்யும். இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஏழரை ஆண்டுகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து வந்த சனி பகவான் இனி அற்புத மாற்றங்களை தரப்போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய தொழிலில் லாபம் பன்மடங்காக உயரப்போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஏழரை சனியால தூக்கத்தை தொலைத்தவர்களுக்கு இனி நிம்மதியாக தூக்கம் வரும் காலகட்டமாக இந்த புத்தாண்டு அமையப்பெறும். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் மீது இருந்த கெட்ட பெயர்கள் அனைத்துமே நீங்க போகிறது. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க பெறுங்க. திட்டமிடாத காரியங்கள்ல கூட உங்களுக்கு சகிச்சமான வெற்றி நிச்சயம் கிடைக்கப்பெறும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க பெறுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட தொடங்கும். திடீர் வெளிநாட்டு பயணங்கள் அமைய பெறும். பாசம் காட்டாத உற்றார் உறவினர்கள் பாசம் காட்ட தொடங்குவாங்க. உடல்ல இருந்த உபாதைகளும் குழப்பங்களும் நீங்க பெறும். சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு ஏற்படுங்க. அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கும் வாகனங்களை மாற்றிவிடுங்க. பழைய நண்பர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால யாரிடமும் மனம் விட்டு பேச வேண்டாம். ஊழியர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது. இருந்தாலும் உங்கள் பணிகளில் அதிக சிரத்தையும் முயற்சியும் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கடும் முயற்சியை நீங்க கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயமா இருக்கப்பெறும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரத்தில் குறைந்தபட்ச லாபம் உறுதியாக நிச்சயம் கிடைக்கும். கூட்டு வியாபாரங்களில் கணக்கு விவகாரங்களில் சரியா வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் மூலமா உங்களின் பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போது ஆவணங்களை சரியாக படித்து பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு ஏறுமுகமான ஆண்டாக இருக்க போகிறது. தொழில் அபிவிருத்தி ஏற்படும். இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் மூன்றாவது பாவத்துல இருக்காரு. கடந்த ஏழரை ஆண்டுகளாக தனுசு ராசிக்காரர்களை சனி பகவான் கொஞ்ச நஞ்சம் இல்லாம ரொம்பவே பாடாய் படுத்தி விட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழரை ஆண்டுகளாக ஒன்றுமே இல்லாத நிலையில வைத்து அடிமேல அடி என கொடுத்து விட்டாரு. பத்து ரூபாய் சம்பாதித்தா எட்டு ரூபாய் செலவு, இரண்டு ரூபாய் சேமிப்பாக இல்லாம நிறைய செலவாகவே போய்கொண்டிருந்தது. கையில காசு வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது என்ற நிலைதான் இருந்திருக்கும். தற்போது சனி பகவான் மூன்றாவது இடத்திற்கு விமோச்சன சனியாக மாறியிருக்காரு. இதன் காரணமா உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால சனி பகவான் எப்படியெல்லாம் கெடுத்தாரோ அதே போல தற்போது உங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டிய நிலையிலையும் இருக்காரு. இதனால ஏதோ ஒரு ரூபத்துல பணம் வந்து கொண்டே இருக்குங்க. பத்து ரூபாய் சம்பாதிக்கும் உங்களை நூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய நிலையில் வைக்க போகிறாரு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற நிலைதான் இனி உங்களுக்கு. போகஸ்தான அதிபதியான ராகு பகவான் நான்காவது வீட்டிலேயே இருக்காரு. இதனால உல்லாசமான வாகனங்கள் வாங்குவது, சொந்த வீடு வாங்குவது ஆகியவை இந்த ஆண்டுல கைகூடும். உங்களுக்கும் தாயாருக்கும் சுமூக உறவு ஏற்படுங்க. கேது பகவான் பத்துல இருக்கிறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு பயணங்களால லாபம் போன்ற ஏறுமுகமான வெளிநாட்டு பலனை தருகிறது. குரு பகவான் நான்குல செல்வதால கிரக பிரவேச யோகம் அமையப்பெறும். குரு பகவான் ஆறாம் பாவத்துல செல்லும் அமைப்பு இருக்கிறதுங்க. இதன் காரணமா கடன்பட்டு சில விஷயங்களை செய்த பிறகு கடன்ல இருந்து விடுபடும் அமைப்பும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது கடன் வாங்கியும் அந்த கடனை உடனடியாக திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையப்பெறும். ஏழு மற்றும் பத்துக்கு உடையவரான புதன் பகவான் ஜென்மஸ்தானத்துல ஜனவரி மாதத்துல இருபது நாட்கள் செல்கிறாரு. அந்த சமயத்துல திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறும். ஏப்ரல் மாதம் முதல் மே மாதம் வரைக்கும், ஜூலை முதல் ஆகஸ்ட் வரைக்கும் புதன் பகவான் வக்ரமாகிறாரு. இந்த சமயங்கள்ல உங்களுக்கு அதிகமா திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஜூலை முதல் செப்டம்பர் வரைக்கும் சனி பகவானின் வக்ர காலத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆறு பதினொன்னுக்கு உடையவரான சுக்கிர பகவான் மிகவும் சாதகமா அமைந்திருக்காரு. சுக்கிர பகவான் அனைவருக்குமே முக்கியம் என்றாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். பதினொன்னாவது இடம் அப்படிங்கிறது மன திருப்தியை குறிக்கக்கூடியது. இதனால புகழ், மன ஆசைகள் நிறைவேறுவது, சமூக உறவு, பல காலமாக கைகூடாமல் இருந்த ஆசைகள் கைகூடுவது ஆகியவற்றை தரப்போகிறது.
ஆறு இடத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால சிலருக்கு தொழில் ரீதியாகவோ வீடு தொடர்பாகவோ வாகனம் தொடர்பாகவோ கடன்பட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அந்த கடனும் உங்களுக்கு சுமூகமான இடத்துல இருந்து கிடைக்கும். குரு பகவான் இரண்டு மூன்றாம் பாவத்திற்கு வரும்போது மூன்று ஆண்டுக்குள்ள அந்த கடனும் நிவர்த்தியாகிடும். தனுசுக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல நவ கிரகங்களை வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள் கொண்டைக்கடலை மாலை வாங்கி சாற்றணும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி சாற்ற வேண்டும். சனிக்கிழமை வரக்கூடிய நாட்கள், மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், அமாவாசை நாட்கள்ல அனுமனை வழிபடுவது மிக அதிகமான நல்ல யோக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தவறாம பெருமாள் வழிபாடு செய்து வாருங்க. வியாழனன்று விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. தானியங்கள் மற்றும் மஞ்சள் நிற உணவுப் பொருட்களை தானம் செய்யுங்க. கால்நடைகளுக்கு உணவளியுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பணம் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த எந்த சிக்கலும் பெரும்பாலும் இருக்காது. புதிய முயற்சிகளை இந்த காலத்துல தவிர்த்து கொள்ளுங்க.